கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 8ஆம் மாதம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே கர்த்தர் நம்மளோடு கூட பேச வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் அதற்கு மாறாக, அதற்கு விரோதமாக சில காரியங்கள், நம்முடைய முந்தின ஆதாமுடைய செயல் நம்மை வழிமறிக்கிறதுனால சரியாக 100க்கு 100 கர்த்தரோடு உறவுல இருக்கிறோன்னு சொல்ல முடியலங்க. அது ஒரு மனஸ்தாபம், அது ஒரு மன வருத்தம். ஆனபடினாலே தான் புது சிருஷ்டியா இருக்கிறோம், புது வாழ்க்கைக்குள் இருக்கிறோம். ஆனா பழைய நினைவுகளும் பழைய எண்ணங்களும் நம்மை விட்டு முழுவதும் போகவில்லை. கொஞ்சம் போயிருக்குது, ஆனா முழுவதும் போக வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தம், அவருடைய திட்டம், அவருடைய தீர்மானம். ஆனபடினாலே பழையவைகள் எல்லாம் ஒழியணும். அதனால தான் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்னு. பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. பவுல் அழகா சொல்றாரு கொரிந்து சபைக்கு, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதான. ஆனால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பழையவைகள் ஒழிந்து போயிருக்கிறதா என்றால் பழையவைகள் முழுவதும் ஒழியவில்லை. பழையவைகள் முழுவதும் ஒழியவில்லை. ஆனால் தான் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியில நம்மளை ஏற விடாதபடிக்கு நல்லா கவனிக்கணுங்க. மாம்சத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், மாம்சத்தில் இருக்கிற சில அசூசிகள் நம்மை வழிமறித்து ஆவிக்குரிய நிலையில நம்மளை செய்வதில்லை, நிலைநிறுத்த விடாதபடிக்கு அது தடை செய்கிறதை நாம் அறிய வேண்டும் சத்தியத்தின் வாயிலாக. ஆனால் அப்படினாலே தான் நான் இன்னொரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பேதுரு எழுதின முதலாம் நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்கள். இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகலவித துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகத்தையும் பொறாமையையும் புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளர வேண்டும். ஒழித்துவிட்டு வளர வேண்டும். அப்போ இங்க அவர் சொல்றாரு, சகலவிதமான துர்க்குணம், சகலவிதமான கபடு, வஞ்சகம், பொறாமைகள், சகலவிதமான புறங்கூறுதலை, இந்த 5 காரியங்களை நீங்கள் ஒழித்து விடுங்கள் என்றார். அதை ஒழிச்சிருங்க.
அது உள்ள இருக்கிற வரைக்கும் உங்களை வளர விடாது. புதிதாக குழந்தைகளை வளர விடாத 5 சுவாபங்கள் இருக்கிறது, 5 ஜென்ம சுவாபங்கள் இருக்கிறது. இந்த 5 ஜென்ம சுவாபத்தையும் சத்தியத்தை கொண்டு நாம் அதை அறிந்து அதிலிருந்து விடுதலை ஆவதற்கு அதை எப்படி இதை மேற்கொள்ளலாம், எப்பொழுது நம்மை விட்டு அதை வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னா, இவைகளெல்லாம் சிலுவையில் அறையப்பட வேண்டியவைகள் எல்லாம். இந்த 5 காரியமும் சிலுவையில் அறையப்பட வேண்டும். புது சிருஷ்டிக்குள்ள இருக்கக்கூடாது. பழையவைகளெல்லாம் ஒழிய வேண்டுமேயானால். அதனால தான் பவுல் அழகா எழுதுறாரு. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16-17 வசனத்துல சொல்றாரு, அதாவது நாளுக்கு நாள் புதுசு புதிதாக்கப்பட வேண்டும், பழையவைகள் ஒழியணும்ன்றார். பழசு ஒழியணும். ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும். அப்ப புறம்பானது இருக்கலாமா? புறம்பான மனுஷன் இருக்கலாமா? ஆதாம் 2 ஆதாமை குறித்து 1 கொரிந்தியர் சொல்லுகிறது. அதுல முந்தின ஆதாமுடைய செயல்பாடு தான் நமக்கு கோபம், மூர்க்கம், எரிச்சல், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அப்பப்போ வருதே. அதெல்லாம் பிரதர் நான் நினைக்கூடாது நினைக்கிறேன் வந்துடுது, எப்படியோ வந்துடுது, எப்படியோ இல்லை. அவைகள் உங்களுக்குள்ள இருந்தா அது வந்து வந்து செயல்படும். அவைகளை சிலுவையில் அறைந்து விடுங்கள், அது சிலுவையில் களைந்து போடுங்கள்ன்றார். அப்ப சிலுவையில் அறையப்பட வேண்டிய காரியத்தை நமக்குள் வைத்து வாழலாமா? தவறு அல்லவா? அதனால் தான் பழைய நினைவுகள், பழைய எண்ணங்கள் நம்மளை வந்து கலங்கடிக்கிறது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அது எழும்ப விட மாட்டேனுது. இதெல்லாம் அழிப்பதற்கு உங்களுக்கு ஒரே ஒரு போராயுதம், சிலுவையில கொண்டு அறைந்து விடுங்கள், சிலுவையில் அறைந்து விடுங்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, பழைய நினைவுகள், பழைய துர்க்குணங்கள், பழைய விதமான பொறாமைகள், பெருமை, பகை, விரோதங்கள் எல்லாம் உள்ள இருந்து ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர விடாதபடிக்கு கரைப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த கரைப்படுத்தக்கூடிய எல்லா காரியங்களையும் சிலுவையில் அறைந்து விட்டு, பழையெல்லாம் சிலுவையில் அறைந்து விட்டு, புது எல்லாம் புதிதாயின அந்த புதிதாக்கப்பட்ட அனுபவத்துக்குள் வர கர்த்தர் உதவி செய்வீராக. ஆவியான உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.